வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு ஒரு சூப்பரான ஆஃபர் பார்க்க போகிறோங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு காம்போ பேக் தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு ரோஸ் செடி கிடைக்குங்க. இந்த வீடியோவை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு பிளான்ஸ் வேணுன்னா சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா professional courier and Mettur parcel service, இது ரெண்டுத்துலேயும் வந்து பிளான்ஸ் எல்லாம் அனுப்பிட்டு இருக்கிறோம். ப்ரொஃபஷனல் கொரியரில் வந்து ரெடியூஸ் சாயிலாகவும் ஃபுல் சாயிலாகவும் அனுப்புகிறோம். மேட்டூர் பார்சல் சர்வீஸில் ஃபுல் சாயிலாக எடுக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு மேட்டூர் பார்சல் சர்வீஸில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ் குடியரசு தினத்தை முன்னிட்டு ஒரு சூப்பரான ஆஃபருங்க. நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ரோஸ் செடிங்க. மொத்தமாக உங்களுக்கு இது எல்லா வெரைட்டிஸுமே கலந்து வரும். கண்டிப்பாக டிசப்பாயின்மெண்ட் இருக்காது உங்களுக்கு. அந்த அஞ்சு ரோஸ் செடி த்ரீ செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு ஒரு காம்போ பேக்காக கிடைக்குங்க. உங்களுக்கு ஒரு ரோஸ் செடியோட விலை எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கே கிடைச்சிருங்க. அதுவும் ரேராக கிடைக்கக்கூடிய ரோஸ் எல்லாம் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கே கிடைக்குன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆமாங்க. இந்த காம்போ பேக்கில் உங்களுக்கு அஞ்சு ரோஸ் செடி வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கிடைச்சிரும். ப்ளஸ் எக்ஸ்ட்ராவாக ஷிப்பிங் சார்ஜஸ் வருங்க. ப்ரொஃபஷனல் கொரியர்னா ப்ரொஃபஷனல், மேட்டூர் பார்சல் சர்வீஸ்னா மேட்டூர் பார்சல், ரெண்டுத்துல எது வேணுமோ எடுத்துக்கலாம். மறக்காம இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாம சீக்கிரம் பிளான்ஸ் ஆர்டர் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டு முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.